இஸ்ரேல் நாட்டிற்குள் ஐநா பொதுச் செயலாளர் நுழைய தடை என அறிவிக்கப்பட்டது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
இஸ்ரேல் மற்றும் ஈரான் நாடுகளுக்கு இடையே போர் பதற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் நேற்று முன்தினம் இரவு ஈரான் ராணுவம் இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை வீசியதால் இரு நாடுகளுக்கும் இடையே போர் பதற்றம் அதிகரித்துள்ளது. இஸ்ரேலுக்கு அமெரிக்கா முழு ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் இஸ்ரேல் மற்றும் ஈரான் நாடுகளுக்கு இடையிலான போரை தவிர்க்க முயற்சி எடுத்து வருகிறார். இந்நிலையில் ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் ஆளுமை இல்லாதவர் என்றும் அவர் இஸ்ரேல் நாட்டிற்குள் நுழைய தடை விதிக்கப்படுவதாகவும் இஸ்ரேல் வெளியுறவுத்துறை அமைச்சர் தனது எக்ஸ் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மீதான ஈரானின் தாக்குதலை உலக நாடுகள் கண்டித்துள்ள நிலையில் ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் அதனை கண்டிக்கவில்லை என்றும் எனவே இஸ்ரேல் மண்ணில் அவர் காலடி எடுத்து வைக்க உரிமை இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஹமாஸ் கொலைக்காரர்களை இதுவரை பயங்கரவாத அமைப்பாக ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் அறிவிக்கவில்லை என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்நிலையில் இஸ்ரேலுக்குள் நுழைய ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலாளருக்கு அந்த நாடு தடை விதித்த நிலையில் உடனடியாக ஈரான் முன்னெடுத்த தாக்குதலுக்கு அவர் கண்டனம் தெரிவித்துள்ளார். ஐநா பாதுகாப்பு சபையில் கருத்து தெரிவித்த Antonio Guterres மத்திய கிழக்கில் உருவாகியுள்ள பதிலுக்கு பதில் என்ற ஆபத்தான வன்முறை சம்பவங்கள் முடிவுக்கு கொண்டுவரப்பட வேண்டும் என்றார்.
I briefed the Security Council about the alarming situation in Lebanon. Since then, things have gone from bad to much, much worse.
இதே நேரம் ஏப்ரல் மாதம் Israel மீது ஈரான் முன்னெடுத்த தாக்குதலை தாம் கண்டித்ததாகவும் அதேபோன்று இஸ்ரேல் மீது Iran முன்னெடுத்துள்ள ஏவுகணை தாக்குதலையும் கண்டிப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
As I told the Council last week, the Blue Line has intentions for And since October, exchanges of fire have expanded in scope, depth, and intensity.
இந்த தாக்குதல்கள் பாலஸ்தீனிய மக்களின் நீண்டகால கோரிக்கைகளை ஆதரிப்பதாகவோ அல்லது அவர்களின் துன்பத்தை குறைக்கும் என்றோ தெரியவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
I stated that almost daily exchanges of fire by Hezbollah and other non-state armed groups in Lebanon and in the Israel Defense Forces are in repeated violation of Security Council Resolution seventeen
அத்துடன் காசாவில் இஸ்ரேல் நடத்தும் கொடுஞ்செயல்களையும் அவர் விமர்சித்துள்ளார். காசாவில் Israel ராணுவம் முன்னெடுக்கும் நடவடிக்கையானது ஐநா பொதுச் செயலாளராக இருக்கும் இந்த ஆண்டுகளில் நடந்த மிக கொடிய மற்றும் அழிவுகரமான ராணுவ நடவடிக்கை என்றார்.
I emphasize the daily use of weapons by non-state armed groups is in
We must never lose sight of the tremendous toll this is, that this growing conflict is taking on civilians, and we cannot look away from systematic violations of international humanitarian law. This deadly cycle of tit-for-tat violence must stop. Time is running out.